තම ඊයේ මම උසස් නිලධාර කාරක සභාවේ මෙම්බර් කෙනෙක් විදිහට වැඩ කරනවා.
உயர் பதவிகள் தொடர்பான தெரிவுக்குழுவின் உறுப்பினர் என்ற வகையில் நேற்று கடமையாற்றினேன்.
ඊයේ රවි රවි සෙනවිරත්න මැතිතුමා ඒ කමිටුවට ආවා.
ரவி செனவிரத்ன அந்த கூட்டத்தில் நேற்று பங்கேற்றார்.
කමිටුවට ඇවිල්ලා නිසාම් කාරියප්ප මැතිතුමා අහපු ප්‍රශ්නයකට එතුමා උත්තර දුන්නා පාස්කු ප්‍රහාරයේ මහා මොළකරු හඳුනාගෙන තිබෙනවා කියලා.
நிசாம் காரியப்பர் எழுப்பிய கேள்விக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பதிலளித்தார்.
දැන් මේ අද ඔක්කොම පුවත්පත් වලින් අපෙන් කතා කරලා අහනවා දැන් මේක මොකද්ද කියන්නේ කියලා.
அனைத்து பத்திரிகைகளும் இதற்கு என்ன கூறுகின்றீர்கள் என எம்மிடம் வினவுகின்றன.
දැන් මේ වෙනකොට මාධ්‍ය පොලිස් මාධ්‍ය කොට්ටාශයෙන් නිවේදනයක් නිකුත් කරලා තිබෙනවා.
தாக்குதலுக்கு பின்னால் இந்தியா இருப்பதாக அவர் கூறவில்லை என போலீஸ் ஊடகப் பிரிவும் அது தொடர்பில் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது.
එය පිටුපස්සේ ඉන්දියාව සිටි බවට එතුමා කිව්වේ නැහැ කියලා.
நான் அறிந்த வரையில் அவர் அவ்வாறானதொரு கருத்து தெரிவிக்கவில்லை.
අපිට තිබුණ හැටියටත් එතුමා ඒ වගේ ප්‍රකාශ කරේ නෑ.
எனினும் இது தொடர்பில் தெளிவுபடுத்தலை செய்யுங்கள்.
නමුත් මම කියන්න කැමතියි මේ සම්බන්ධව යම්කිසි ක්ලැරිෆිකේෂන් එකක් කරන්න.
உயர் பதவிகள் தொடர்பான தெரிவுக்குழுவுக்கு வந்து இதனை கூற வேண்டியதில்லை அல்லவா?
මොකද උසස් නිලධාර කාරක සභාවට ඇවිල්ලා මේක කියන්න ඕනේ නෑ ගරු නියෝජ්‍ය කතානායකතුමා.
உடனடியாக நீதிமன்றத்திற்கு சென்று யார் பிரதான சூத்திரதாரி என்பதை கூறுங்கள்.
මේක ගිහිල්ලා වහාම අධිකරණයට කියන්න කවුද මේ මොලකරු මහා මොලකරු කියලා.
එම කරුණු සම්බන්ධයෙන් විමර්ශන සිද්ධ වෙනවා.
அந்த கருத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்படுகிறது.
ඒ කාරක සභාවේ අහන ලද ප්‍රශ්නවලට ඔහු උත්තර දුන්නා.
தெரிவுக்குழுவில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார். அவ்வாறன்றி அவர் சுயேட்சையாக வந்து அவ்வாறு கூறவில்லை.
එහෙම නැතුව ඇවිල්ලා ඒක ස්වේච්ඡාවෙන් කිව්වේ නෑ. දයාසිරි ජයසේකර මන්ත්‍රීතුමාත් එතන හිටියා.
பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவும் அங்கு இருந்தார்.
ඔහු අහන ප්‍රශ්නවලට උත්තර දීමක් කළේ.
எழுப்பிய கேள்விகளுக்கே அவர் பதிலளித்தார்.
එහෙම නැතුව ඒක මාධ්‍යට කිව්වා නෙමෙයි.
அவ்வாறன்றி அவர் ஊடகங்களுக்கு கூறவில்லை.
ඒ වගේම තමයි මෙම පාර්ලිමේන්තුව විසින්වත් මම හිතන්නේ නෑ නියෝග කළ යුතුයි කියලා ඒ කරුණු ඩිස්ක්ලෝස් කරන්න.
அந்த விடயங்களை வெளிப்படுத்துமாறு பாராளுமன்றம் அறிவிக்கும் எனவும் நான் நினைக்கவில்லை. அவை விசாரணையின் ஒரு பகுதி என்பதே அதற்கான காரணமாகும்.
මොකද ඒවා part of the investigation. ඒ නිසා ගරු කතානායකතුමනි, ව්‍යංගාර්ථ වෙනත් මාර්ගවලින් ඒ විමර්ශන කඩාකප්පල් කරන්න උත්සාහ කරන පුද්ගලයන්ට ඉඩ දෙන්න එපා ගරු කතානායකතුමනි.
எனவே கௌரவ சபாநாயகரே, வேறு வழிகளில் விசாரணையை சீர்குலைக்க முயற்சிப்பவர்களுக்கு இடமளிக்க வேண்டாம்.
எமது நிசாம் காரியப்பரே ட்வீட் செய்துள்ளார். புதிய உறுப்பினராக அவர் அவ்வாறு செய்தது பிழை. உயர் பதவிகள் தொடர்பான தெரிவுக்குழுவிலோ அல்லது வேறு குழுக்களிலோ வெளிப்படுத்தப்படும் விடயங்களை நாம் எந்த சந்தர்ப்பத்திலும் பொதுவெளியில் கூறுவதில்லை. அவ்வாறு ட்வீட் செய்வதும் இல்லை. இன்று காலையிலேயே அவர் ட்வீட் செய்துள்ளார்.
මට තියෙන ප්‍රශ්නේ ඒකයි.
අපි කතා කරන්න ඕනේ දේ කතා කරන්න ඕනේ තැනයි ඒක ප්‍රකාශ කරන්න ඕනේ තැනයි පිළිබඳ බරපතල ප්‍රශ්නයක් මේ තියෙන්නේ.
கதைக்க வேண்டிய விடயங்களும் கதைக்க வேண்டிய இடம் தொடர்பிலுமே இங்கு பாரதூரமான பிரச்சனை ஏற்பட்டுள்ளது.
මේ තියෙන්නේ උසස් නිලතල පිළිබඳ කාරක සභාවට නිලධාරීන් කැඳවන්නේ වගකීම.
மிகவும் பொறுப்புடனேயே உயர் பதவிகள் தொடர்பான தெரிவுக்குழுவுக்கு அந்த அதிகாரிகள் அழைக்கப்படுகின்றனர்.
පාර්ලිමේන්තුවේ තියෙන ප්‍රධාන කාරක සභාවක්.
அது பாராளுமன்றத்தில் உள்ள மிகவும் பிரதான தெரிவுக்குழு.
අගමැතිතුමිය කැඳවීම කරන්නේ. ඒ කාරක සභාවට රජයේ පත් කිරීම පිළිබඳව ස්ථාවරත්වයක් තියෙනවා.
பிரதமரே அவருக்கு அழைப்பு விடுத்தார். அரசாங்கத்தின் நியமனம் தொடர்பில் அந்த தெரிவுக்குழுவுக்கே பொறுப்பு இருக்கிறது.
පත්වීම ස්ථිර කිරීමට කැඳවන නිලධාරීන් ඒ කාරක සභාව විශ්වාස කරලා අසන ප්‍රශ්නවලට දෙන උත්තර ඒ කාරක සභාවේ සමාජිකයන් ට්වීට් කරනවා කියලා කියන්නේ කොහේ හරි තමන්ගේ පෞද්ගලික ගිණුම් වල වාර්තා කරනවා කියලා කියන බරපතල වැරද්ද.
தெரிவுக்குழுவுக்கு அழைக்கப்படும் அதிகாரிகள் கூறும் விடயங்களை தெரிவுக்குழுவின் உறுப்பினர்கள் ட்வீட் செய்வது பாரதூரமான குற்றமாகும். உயர் பதவிகள் தொடர்பான தெரிவுக்குழுவுக்கு அழைத்து அவர்களுக்கு எதிராகவே விசாரணை நடத்த வேண்டும். இது பாரதூரமான பிரச்சனையாகும்.
වැරද්දට හරියට. ඇයි මේක බරපතල ප්‍රශ්නයක්?
பாராளுமன்ற உயர் பதவிகள் தொடர்பான தெரிவுக்குழுவின் உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் அந்த தெரிவுக்குழு கூட்டத்தின் பின்னர் அவரது சமூக வலைதளத்திலிருந்தும் வாட்ஸ்அப் இலக்கத்திலிருந்தும் ரவி செனவிரத்ன தெரிவித்ததாக கூறப்படும் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார்.
மேற்கோள் ஆரம்பம்.
உயர் பதவிகள் தொடர்பிலான தெரிவுக்குழுவில் நான் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் பதவியை உறுதிப்படுத்தும் சந்தர்ப்பத்தில் ரவி செனவிரத்ன தெரிவித்தார்.
மேற்கோள் நிறைவு.
இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அதற்கு பின்னால் இந்தியாவே இருப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன உயர் பதவிகள் தொடர்பான தெரிவுக்குழுவில் தெரிவித்ததாக பொய்யான செய்தி சமூகத்தில் பரப்பப்படுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. இதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் அளித்த பதிலும் இந்த ஊடக அறிக்கையுடன் இணைக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து பத்தாம் மாதம் எட்டாம் திகதி உயர் பதவிகள் தொடர்பிலான தெரிவுக்குழுவின் அழைப்பிற்கு அமைய தெரிவுக்குழுவில் முன்னிலையானேன். எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு பின்னால் இந்தியா இருப்பதாக நான் எந்த சந்தர்ப்பத்திலும் கூறவில்லை என்பதை வலியுறுத்துகிறேன். மேலும் பரவி வருகின்ற செய்திகளை நாங்கள் கடுமையாக நிராகரிக்கின்றோம். அது உண்மைக்கு புறம்பான செய்தி என்பதை வலியுறுத்துகின்றோம்.
ඒ පිළිබඳව මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශයේ ලේකම්වරයා
அது தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அந்த முறைப்பாட்டுக்கு அமைய தவறான செய்தியை பரப்பியவர்களுக்கும் அந்த செய்தியை பெற்றுக் கொடுத்தவர்களுக்கும் எதிராக கட்டாயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதனை மிகவும் பொறுப்புடன் கூறுகின்றேன். போலீசாருக்கு பொறுப்பான செயலாளரான எமது ரவி செனவிரத்ன உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பின்னணியில் இந்தியா இருந்ததாக எந்த சந்தர்ப்பத்திலும் கூறவில்லை. அதனை நான் முழுமையாக நிராகரிக்கின்றேன். எந்த ஒரு நாடு தொடர்பிலும் அவர் கருத்து தெரிவிக்கவில்லை. பிரதமரே அந்த குழுவின் தலைவராக செயற்பட்டார். இந்தியா தொடர்பில் அவர் கதைக்கவில்லை. எந்த ஒரு நாடு தொடர்பிலும் கலந்துரையாடவில்லை.
කිසිම රටක් ගැන සාකච්ඡා කරේ නැහැ.